பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இங்கேருந்து நம்ம சினை ஆடுகள் வந்து அனுப்புகிறதா நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தோம். நிறையா வில்லேஜஸில் அந்த ஜங்கிள்னு சொல்லுவாங்க, ஃபாரஸ்ட் ஏரியாவிலெல்லாம் போய் கலெக்ஷன் பண்ணி வச்சுருந்தோம். அந்த ஆடுகள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை இன்றைக்கி வந்து சுபுவு நேரத்தில் கரெக்டாக ஒரு ஒரு நாலு மணிக்கெலாம் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்ல கிளைமேட் வந்து சரியான குளிர், எப்பயும் இல்லாத குளிர் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி பீக்கில் இருக்கும். இங்கே இருக்க கிளைமேட் வந்து இனி வந்து ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். நல்லா வேலையும் பார்த்தாங்க. நம்மள்ட்ட இருக்க அந்த ஸ்டாஃப்ஸ் வந்து நல்லா அந்த அந்த டைமில் கரெக்டாக எ எழுந்துருச்சு. ஏன்னா ஹரிப்பத்தி வந்து மேலே அஞ்சு டன்னு போட்டிருக்கோம். கீழே ஒரே ஒரு பார்ட்டிஷனில் மட்டும்தான் ஆடு ஏற்றுறோம். ரெண்டு பார்ட்டிஷன்லேயும் நம்ம ஆடு ஏற்றலை. மேல் பார்ட்டிஷனில் ஹரிப்பத்தியும் கீழே இருக்க பார்ட்டிஷனில் வந்து இந்த ஆடுங்கள் வருது. ஸோ அதனால் இந்த ஹரிப்பத்தி ஏற்றிட்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நைட்டு பிளான் பண்ணுது இது எப்படி ஒரு எட்டு மணிக்கெலாம் நம்ம நேற்று நைட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கெலாம் லோட் பண்ணலான்னு நினச்சது. பட் நம்மளுடைய பிளான் படி நடக்கலை. அந்த ஹரிப்பத்தி ஏற்றிட்டு வர்றதுக்கே மணி மூணு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் இதுங்களுக்கு தேவையான தீவனங்களெல்லாம் கொடுத்து தண்ணி கிண்ணி வச்சு அதுக்கப்புறம் வண்டியில் வந்து நம்ம லோட் பண்ணுறதுக்கு தான் இது ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் உள்ள ஆடுங்கள் எல்லாமே ஒரு சினை ஆடுகள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆடுகள் இருக்குது. முப்பது ஆடுகள் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு. பாக்கி வந்து முப்பது ஆடுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணியிருந்தீங்க, நேரில் வர சொல்லியிருந்தேன். இது வியாழக்கிழமை நம்ம பண்ணைக்கு வரும். ஸோ அந்த டைம் வந்து முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் வந்து நேரில் பார்க்குறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை நீங்கள் நம்ம பண்ணைக்கு வந்துடுங்க. வெள்ளிக்கிழமை மார்னிங் டைமில் வர வேண்டாம். அந்த நாங்கள் ஜும்மாவெலாம் தொழுக வேண்டியது இருக்கும். ஸோ அன்றைக்கி ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு மூணு மணிக்கு மேலே தான் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது எங்களுடைய நாம்ஸு. வெள்ளிக்கிழமை வந்து காலையில் நாங்கள் வியாபாரம் பண்ண மாட்டோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஜும்மா முடிச்சுட்டு ஒரு மூணு மணிக்கு அந்த டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா ஆடுங்களை நேரடியாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஆடுங்களை வந்து எடுத்துக்கலாம். புதிதாக பண்ணை வைக்கக்கூடியவங்க ஃபார்மிங் பர்பஸ்க்கு ஆடு வேணும்னா இந்த ஆடு உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு நாலு மாதம் மூணு மாதத்துக்கு உங் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஆடுங்களை பற்றி தெரிஞ்சுக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடுகளை நீங்கள் வச்சு வளர்க்கும்போது நல்ல பறக்கத்து இருக்கும். பண்ணை வந்து நிறையா பெருகும். இதில் நம்ம எல்லாமே வந்து ப்ராப்பராக செக் பண்ணி டிசீஸ் ஏதாவது இருக்கா எல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அதுக்கு தேவையான மெடிசன்ஸ் இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போது என்ன மாதிரி அதுக்கு கொடுக்கணும் அதையெல்லாம் ப்ராப்பராக கொடுத்து தான் நம்ம அனு அனு அனுப்புகிறோம்.
இதில் வந்து அதே மாதிரி ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல் அதுக்கு தேவையான வெண்டிலேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு மினிமம் லெவலில் தான் ஆடுங்களை வந்து இந்த வண்டியில் போட்டிருக்கோம். கறிக்கடைக்கு போகக்கூடிய ஆடுகள் ஏற்றுற மாதிரி ஒரு பார்ட்டிஷனில் நூற்றம்பது நூற்றி நாற்பது ஏற்றுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஏற்றலை. போதுமான அளவு இட வசதி கொடுத்து இந்த ஆடுகள் ட்ராவல் பண்ணுறதுனால உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது. ஃபுல்லாக வந்து லோடிங் ஆயிடுச்சு. தார்பாய் போடுறாங்க. மேலே ஹரிப்பத்தி இருக்குது. நம்ம ஏரியாவில் அந்த பக்கம் மலைகள்லாம் இருக்கிறதுனால தார்பாயெல்லாம் பக்காவாக போட்டாச்சு. குளிர் டைம்ன்றதுனாலையும் ஆடுங்களுக்கும் அந்த க கதகதப்பாக இருக்கணும், வெப்பம் இருக்கணும். ஸோ எல்லாம் முடிஞ்சு வண்டி கிளம்பிருச்சு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வர்ற வியாழக்கிழமை டை வந்துடும் நம்ம பண்ணைக்கு. வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து நேரடியாக ஆடுங்களை பார்த்து வாங்கிக்கிறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.